உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
லால்சலாம் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை AR Rahman music பண்ணியிருக்கார். Aiswarya Rajinikanth டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை super star Rajinikanth guest role பண்ணியிருக்கார். ஆனால் படம் முழுக்க வரக்கூடிய ரோலாக இருக்குது. இது போக Vishnu Vishal, Vikranth, Jeevitha, Nirosha, Livingston, KS Ravikumar, Thambi Ramaiah, Vivek Prasanna, Senthil ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஊரில் ஓட்டு வாங்குறதுக்கு அங்கே ஒரு மத கலவரத்தை உண்டாக்குனா தான் ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு அரசியல் முடிவு பண்ணி அந்த ஊர் திருவிழா நடக்கிற கிரிக்கெட் போட்டியில் இந்து முஸ்லீம் மத கலவரத்தை சில பேர் துணையோட நடத்துகிறார். அந்த கலவரத்தில் இந்து சார்பாக ஆடக்கூடிய விஷ்ணு விஷாலும் முஸ்லீம் சார்பாக ஆடக்கூடிய விக்ராந்துக்கும் போட்டி நடக்குது. கடைசி போய் சண்டையாகி விஷ்ணு விஷால் விக்ராந்த் கையை வெட்டிடுறார். விக்ராந்துடைய அப்பாவான மொய்தீன் பாய் சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான் அந்த கட் பண்ணியிருக்காரு. அவர் பாம்பேயில் பெரிய தொழிலதிபராக இருக்கார். அவர் தன் மகன் கையை வெட்டின விஷ்ணு விஷாலை பழி வாங்குறாரா, இந்த மத கலவரத்தை சரி பண்ணி மீண்டும் ஒற்றுமையை கொண்டு வர்றாரா அப்படிங்கிறது மீதி கதை. இதை கதை மாதிரி நான் சொல்லிட்டேன் அப்படின்னாலும் இந்த மாதிரி தெளிவாக இந்த கதையை புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மிகப்பெரிய மைனஸ். திரைக்கதை குளறுபடி, கேரக்டரேஷன் குளறுபடி அப்படின்னு சொல்லலாம். முதல்ல கேரக்டரேஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஹீரோ விஷ்ணு விஷால், இவர் தண்ணி அடிச்சுட்டு பொறுப்பு இல்லாமல் தெரிகிறவரா, இல்லை எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறி காதலியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு லட்சியம் கொண்டவரா, இல்லை கிரிக்கெட்டில் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவரா, இல்லை ஊருக்கு தேர் ரெடி பண்ணுங்கிற கொள்கை உள்ளவரா அப்படின்னு எதுவுமே தெரியாமல் ஒரு குழப்பமான கேரக்டர். Not only that, அவர் மட்டும் அப்படி இல்லை, இன்னொரு ஹீரோ அப்படின்னு விளம்பரங்களை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட விக்ராந்த் அப்படி இன்னொரு ஹீரோவாக இல்லை, சும்மா சைடு மாதிரி வந்துட்டு போகிறாரு. அவருக்கு ஜோடி கிடையாது. இந்திய கிரிக்கெட் டீம் இடம்பெற தான் என்னோட லட்சியம் அப்படிங்கிறாரு. அந்த லட்சியத்துக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது இல்லை இல்லை இந்த கிராமத்து கிரிக்கெட்டை முடிச்சு தான் அங்கே போவேன் இங்கேயே உட்காந்துருக்காரு. அப்புறம் கையில் அடிபட்ட பிறகு கை போனதுக்கு காரணமான விஷ்ணு விஷால் பழி வாங்குவேன் அப்படின்னு சுற்றுறாரு. அப்புறம் கடைசி சமாதானம் ஆயிடுறாரு. ஜீவிதா விஷ்ணு விஷால் அம்மா வர்றாங்க. ரஜினியை பார்த்து அழுகிறது, ஊர் மக்களை பார்த்து அழுகிறது, விஷ்ணு விஷாலை பார்த்து அழுகிறதுன்னு வரும்போதெல்லாம் அழுதுகிட்டே இருக்காங்க. இல்லை அழுகும்போதெல்லாம் அவங்க வர்றாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர் கேரக்டர் என்னென்னா, கிராமத்துலேருந்து பிழைக்கிறதுக்காக பாம்பே போய் சின்ன அளவில் ஆரம்பித்து பெரிய டெக்ஸ்டைல்ஸ் மில் ஓனராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் டான் மாதிரி அவர் கேரக்டரை காட்டுறாங்க. அது என்ன தெரியல. இப்படி எல்லா கேரக்டருமே குழப்பமான விஷயம். இது போக திரைக்கதையை நான் சீனியர் முறையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி 6 மாதத்துக்கு முன்பு நடந்த காட்சியும் இப்போ நடந்த காட்சியும் மாறி மாறி வர்றது. ஒரு காட்சியில் செந்தில் இறந்து போகிறாரு, இன்னொரு காட்சியில் செந்தில் சிரிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காரு. எது முன்னாடி எது பின்னாடியும் புரியாமல் மக்கள் முடிய பிச்சுக்கிறது தான் மிச்சம். அது அப்புறம் எதை நோக்கி தான் கதை நகருது அப்படின்னு இலக்கு இல்லாமல் ஒரு சம்மந்தம் இல்லாமல் போயிட்டுருக்கு இடைவேளை வரைக்குமே. அப்புறம் காட்சி அமைப்புகள், அதாவது கிரிக்கெட் போட்டி, திருவிழா காட்சி, livingston இறந்த வீட்டில் ஊர் மக்கள்லாம் தகராறு பண்ணுற காட்சி, செந்தில் இறந்த வீட்டில் விஷ்ணு விஷால் வரக்கூடாதுன்னு ஊர் மக்கள்லாம் தகராறு பண்ணுற காட்சி, கலவர காட்சி, இப்படின்னு எப்போ பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக நிறைய துணைகள் வச்சு சீன்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பேரை சாமர்த்தியமாக ஷூட்டிங்கில் கையாண்டார் அப்படின்னு டைரக்டரை பற்றி நிறைய பேர் பேட்டியில் சொல்லியிருந்தாலும் அது கதைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். படத்தை பார்க்கும்போது எப்போ பார்த்தா கூட்டம் கூட்டமாக ஆள் வந்துட்டே இருக்காங்க, அட போப்பா அப்படிங்கிற எண்ணம் உண்டாகிறத தவிர்க்க முடியல. இசையமைப்பாளர் AR. Rahman அவர் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் படம் வரதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பாடல்கள் பரவாயில்ல இருக்கும், அது கூட ஏஆர் ரஹ்மான் இசையமைச்ச பாட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. இது போல் ரீதிக்காக மொத்தமாக கொடுத்துருக்கார். இந்த படத்துக்கு எந்த விதத்திலும் துணை புரியவில்லை ஏஆர் ரஹ்மான் இசை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். டெக்னிக்கல் சைடில் எந்த சப்போர்ட் இல்லாமல், திரைக்கதையிலையும் எந்த வலுவும் இல்லாமல் ஏனோ தானோ என்று காட்சிகள் நகர்கிறது. அது இந்த படத்தில் மிகப்பெரிய பலவீனம். ரஜினி சார் கோட்டு போட்டு கண்ணாடி போட்டு அப்படி மாசாக நடந்து வந்தாலே போதும், படம் ஓடிடும், ஜெயிலர் அப்படி தான் ஓடுனுச்சு அப்படின்னு நினச்சிட்டே எடுத்த மாதிரியே இருக்குது. ரஜினி அப்படின்னு ஒருத்தர் இல்லைன்னா இந்த படம் இன்னும் மோசமாக போயிருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். vikranth கை போகிறதுக்கு vishnu Vishal தான் காரணம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதில் vivek prasanna பண்ண வில்லத்தனம் தான் கை போச்சு அப்படிங்கிறதும், vivek prasanna ஊர் மக்களாக சேர்ந்து கட்டின தேரை எரிச்சிட்டார் அப்படிங்கிறதும் ஊர் மக்களுக்கு தெரியாமலே போகிறது அப்படிங்கிறது என்ன லாஜிக்குன்னு புரியல. தன்யா ஹோப் vivek prasanna கொண்டாடி திடீர்னு ஒரு சீன் கடைசியாக வர்றாரு. இவர் எங்கேருந்து வந்தார், இத்தனை நாள் எங்கே இருந்தார் அப்படின்னு தெரியல. லிவிங்ஸ்டனும் ரஜினி சாரும் உயிருக்கு உயிரான நண்பர்கள் அப்படின்னு வசனங்களே சொல்லப்படுது தவிர காட்சியில் காட்டவே இல்லை. ஒரே சீன் லிவிங்ஸ்டன் வர்றாரு, ரெண்டு டைலாக் பேசுறாரு, அப்புறம் செத்து போயிடுறாரு. இந்த படத்தை அற்புதமான கேரக்டர், ரொம்ப நாளாக ரஜினி சார் நடிக்கிறேன் அப்படின்லாம் லிவிங்ஸ்டன் பேட்டி கொடுத்தாரு. இந்த கேரக்டர் அப்படி என்ன அற்புதம்னு தெரியல. இந்த மாதிரி திரைக்கதை முழுக்கவே நிறைய குளறுபடிகள், நிறைய கேள்விகள், மிக மிக சுலபமாக நகர்கின்ற திரைக்கதை இன்னொரு பலவீனம். இந்த படத்தை ஒரு சீனியர் இயக்குனர் இயக்கியிருந்தால் ஓரளவு நல்ல கதையான இதை நல்லா பண்ணியிருப்பாங்க. aiswarya Rajinikanth தடுமாறி இருக்கார் அப்படிங்கிற கமெண்ட் தேட்டரில் எழுவதை தவிர்க்க முடியல. எல்லாம் ஓகே. பழைய பேர் ஷார்ட்டாக சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, super star Rajinikanth guest role பண்ணியிருக்கார், aiswarya Rajinikanth டைரக்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு நம்பி போனோம்னா ஐயோ போயிடாதீங்க, உட்கார முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய படம் தான் இந்த லால் சலாம்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.